Please, can you please sit down? Can you please, please sit down? Maintain the decorum of this house. Please maintain the decorum of this house. I will have to call upon the Sergeant at Arms to remove you from the house.
படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றியுள்ளார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என ரிஸ்வி சாலி குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து நான் பேசும் பொழுது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டிகர்கள் நாடாளுமன்றத்துக்குள் வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்கு சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அர்ச்சுனா நேற்றைய தினம் சபாநாயகரை சேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டியுள்ளார். இதையடுத்து சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் அர்ச்சுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் நீங்கள் சபாநாயகரை அவமதித்துள்ளீர்கள், அப்போது சபாநாயகர் ஆசனத்தில் நான் இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வர வேண்டாம் என கூறிய வார்த்தையை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்தது.
Don't obstruct, but I use the, uh, a different word. And uh, if you consider it as an insult to the chair, I withdraw it. I have no problem in uh, withdrawing anything untoward. I am, I don't, I don't have an ego.
Okay. Okay. And also, I,
I don't have a personal ego. I don't have chips on my shoulders. මට එහෙම මහන්තත්තකමක් නැහැ. ඕන වෙලාවට විත්ඩ්‍රෝ කර මොනවා හරි අඩුපාඩුවක් සිද්ධ වුණා නම් ඒවා විත්ඩ්‍රෝ කරගන්න මට හැකියාව තියෙනවා, කසේරුකාවක් තියෙනවා.
okay, okay, Honorable, Honorable Leader of the Opposition, thank you.
මම දැන් විසිහත දෙක ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්නම්.
That's, that's uh, respect you show for, not for me, but for the chair of this dignified house, which every Sri Lankan citizen is proud of.
මම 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 මේ ඉල්- මම මම ගරු කතා. Yeah, yeah, okay, no problem. No problem, no problem, no problem. Okay. ගරු ගරු ගරු.